இங்க நண்டின்னு ஒருத்தர் ரெண்டு பேரை கொலை பண்ணான்னு சொல்லிட்டு அவனை போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்றாங்க. ஆனா இவனும் நான் சம்பவம் நடந்த இடத்துக்கு போனது உண்மை, அங்க ரெண்டு பேரையும் கொலை பண்ண நினைச்சது உண்மை, கையில துப்பாக்கி வச்சிருந்தது உண்மை, ஆனா யாரையும் நான் கொலை பண்ணலன்னு சொல்றான். இது யாருமே நம்ப மாட்டாங்க. இவரை தூக்கி போட்ட ஜெயில் ரொம்பவே மோசமானது. எப்ப பார்த்தாலும் அடிதடி கொலை தான். அது மட்டும் இல்லாம ஜெயிலுக்கு புதுசா வந்த இவனை எப்ப பார்த்தாலும் ஒரு குரூப் வம்பு அடிச்சுட்டே இருக்கு. இதனால அங்க இருக்க பிடிக்காம ஒரு சுத்தியில வச்சு தோன்றாரு. ஆனா அது ரொம்ப நாள் ஆகுது, பல வருஷ கணக்காகுது. ஏன்னா அந்த சுத்தி ரொம்பவே குட்டி. அதே நேரம் ஜெயிலுக்குள்ள வார்டன் கிட்ட மாட்டிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் உடைக்கிற மண் எல்லாத்தையும் பாக்கெட்ல போட்டுன்னு வந்து அடுத்த நாள் கிரவுண்ட்ல போட்டுருவான். இப்படியே தோண்டி தோண்டி அந்த டனலை தோண்டி முடிச்சிடறான். ஆனா அங்கிருந்து போகல. ஏன்னா இங்க இருக்கிற மக்கள் எல்லாரையும் நல்வழிப்படுத்தணும்னு சொல்லிட்டு இங்கேயே இருக்கவும் செய்யறான். ஒரு நாள் இந்த ஜெயிலுக்கு புதுசா ஒரு கைதி வரான். அவனை விசாரிக்கிறப்பதான் தெரியுது இந்த கொலைக்கான ஒரிஜினல் குற்றவாளி யாருன்னு அவனுக்கு தெரியும்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்தை இந்த ஜெயிலோட ஹெட் கிட்ட சொன்னா அவர் இந்த விஷயத்தை கேட்காம இவனை தூக்கி ஒரு டார்க் செல்ல போட்டுட்டு அந்த எவிடன்ஸா இருந்த பையனையும் கொன்னுடுறாரு. அதுக்கப்புறமா நேண்டி அந்த ஜெயில இருந்து தப்பிச்சானா என்ன ஆச்சுன்றதான் படத்தோட மீதி கதை. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் லிங்க்லயும் வச்சிருக்கேன், மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க.